Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, gaza Israel அப்டேட்டுகளில் இன்று முக்கியமான சில தகவல்கள் இருக்கிறது. ஆம், ஓ இந்த போர் சுருங்கும், இந்த போர் நிறைவடையும் என்று நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த போர் விரிவடைவது போன்ற ஒரு தோற்றம் தற்போது தோன்றியிருக்கிறது. ஆம், ஹிஸ்புல்லாவோடு நேரடி போருக்கு இஸ்ரேல் தயாராகி வருவதாக செய்திகள் சொல்கின்றது. நேற்றைய தினம் இஸ்ரேலுடைய பிரதமராகவும் மனிதகுல விரோதியாகவும் இருக்கக்கூடிய நெத்தன்யாகு, ஹிஸ்புல்லாவை நாங்கள் விரைவில் தாக்குவோம், அதுவும் படுபயங்கரமாக தாக்குவோம் என்று அவன் சொல்லியிருக்கிறான். இந்த நிகழ்வுகளுக்கு வித்திட்டிருப்பது நேற்றைய பதிவில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஹிஸ்புல்லா நேற்று படுபயங்கரமான தாக்குதல்களை இஸ்ரேலை நோக்கி தொடுத்திருக்கிறது என்று. அந்த தாக்குதல்கள்ல ஒரு தாக்குதல் எதுவன்னாக்கா அந்த கோலான் குன்றின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். இதுல இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. நாம் கூட நேற்று சொல்கின்ற பொழுது இந்த தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தியதாக சொன்னோம், அப்படிதான் செய்திகள் வந்தது. ஆனால் ஹிஸ்புல்லா அதை மறுத்திருக்கிறது. அவர் ஹிஸ்புல்லா சொல்கிறது, நாங்கள் தாக்கினால், நாங்கள் தாக்குதல் நடத்தினால் அதை நாங்கள் ஒப்புக்கொள்வோம், நேர்மையோடு செய்வோம், நாங்கள் இதை செய்தோ செய்ததை செய்தோம் என்று சொல்லக்கூடியவர்கள் நாங்கள். ஆனால் நேற்றைய தாக்குதல் என்பது ஒரு பாரிய விளைவுகளை, பாதிப்புகளை உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த தாக்குதல் என்பது இஸ்ரேலுடைய ஏவுகணைகளால் தான் ஏற்பட்டது. எங்களுடைய ஏவுகணைகளை வழிமறிப்பதற்காக வேண்டி, தடுப்பதற்காக வேண்டி வந்த இஸ்ரேலிய ஏவுகணைகள் விழுந்ததுனால தான் அந்த பாதிப்பு, அந்த பன்னிரண்டு பேருடைய மரணம் ஏற்பட்டிருக்கிறது என்று ஹிஸ்புல்லா தன்னுடைய விளக்கத்தை தற்போது சொல்லியிருக்கிறது. இந்த நிலையில அந்த இஸ்ரேலுடைய போர்க்கருவிகள் எல்லாம், டேங்குகள், பீரங்கிகள் எல்லாம் லெபனானின் எல்லையை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக தகவல்கள் வருகிறது. அது மாதிரி கனடா, பிரான்ஸ் போன்ற நாடுகள் தன்னுடைய குடிமக்களை இஸ்ரேலிலிருந்தும் லெபனானிலிருந்தும் உடனடியாக வெளியேறிவிட வேண்டும் என்று ஆணை பிறப்பித்திருக்கிறது. இந்த லெப அந்த சிரியா, கனடா இல்லாத இன்னும் பல நாடுகளும் என்ன செய்கிறது, அந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. லெபனானில் இருக்கக்கூடியவர்களும் இஸ்ரேலில் இருக்கக்கூடியவர்களும் உடனடியாக வெளியேறி விடுங்கள் என்ற ஒரு உத்தரவை பல நாடுகள் தன்னுடைய குடிமக்களுக்கு வழங்கி இருக்கிறது. அது மாதிரி ஹிஸ்புல்லா வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய தன்னுடைய ராணுவ மையங்களை எல்லாம் தெற்கு லெபனானில் இருக்கக்கூடிய ராணுவ மையங்களை எல்லாம் வடக்கு லெபனானை நோக்கி நகர்த்துவதாக செய்திகள் வருகிறது. இந்த நேரத்துல அனல் பறக்கும் வார்த்தைகள்ல, கடுமையான வார்த்தைகள்ல யாரு ஹிஸ்புல்லாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் சில செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். அந்த நேற்றைய தினம் நேற்று நேற்று முன்தினமெல்லாம் அந்த ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாகவும் காசாவுடைய போராளிகளுக்கு ஆதரவாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஹவுத்தி அமைப்பினுடைய விமான தளங்கள் மீது அமெரிக்கா குண்டு வீசி தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இது பற்றி ஹசன் நஸ்ருல்லா, இந்த ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா சொல்லும்போது சொல்றாரு, என்னை நீங்கள் மத்தியஸ்தர்கள் என்று நினைத்து விடாதீர்கள், என்னை ஒரு நடுநிலைவாதி என்று நினைத்து விடாதீர்கள். சில பேர் சொல்லுவாங்களா இல்லையா, இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் காசாவில போர் நடக்குது, நாங்க இஸ்ரேல் பக்கமும் சேர மாட்டோம், ஹமாஸ் பக்கமும் சேர மாட்டோம், நடுநிலையா தான் இருப்போம் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்களா இல்லையா? அது மாதிரி நான் இல்ல, ஒரு நடுநிலைவாதி இல்ல, நான் தெளிவாக சொல்கிறேன், நான் அப்துல் மலிக் அல் ஹவுத்தி அவர்கள் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன், அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறேன். ஏமன் மக்களோடு மக்களுடைய தோளோடு கை கை போட்டு நான் அவர்களுடைய தோழனாக இருக்கிறேன். அவர்களுக்காக வேண்டி என்னுடைய உயிருக்கு முறையிலும் போராடுவேன், அவர்களுக்காக வேண்டி என்னுடைய ஆதரவான வார்த்தைகளை எப்போதும் சொல்லிக் கொண்டிருப்பேன் என்று அவர் சொன்ன சொன்ன சொல்லியிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து ஏமனில் உள்ளவர்கள் அதற்கு பதிலளிக்கின்ற பொழுது சொல்கிறார்கள், நாங்கள் அன்சாருல்லா மட்டுமில்லை, நாங்களும் ஹிஸ்புல்லா தான், நாங்களும் உங்களுடைய படைதான், நாங்க உங்களுடைய உங்களுடைய ராணுவம் தான். நீங்கள் எப்போது எங்களுக்கு உத்தரவிடுகின்றீர்களோ, எப்போது நீங்கள் கண்ணசைக்கின்றீர்களோ அப்போது நாங்கள் செயலாற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று ஏம ஏமன் நாட்டை சேர்ந்தவர்களும் இவருக்கு பதில் சொல்லி இருக்கிறாங்க. அது மாதிரி மேலும் அந்த ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா சொல்லும்போது சொல்றாரு, சிரியாவிலிருந்து, ஈராக்கிலிருந்து, ஏமனிலிருந்து, ஈரானிலிருந்து என்று பல்வேறு போராளி குழுக்கள் போராளி குழுக்களுடைய தலைவர்கள் என்னை தொடர்பு கொண்டு, நாங்கள் எங்கள் போராளிகளை உங்களுக்கு ஆதரவாக அனுப்ப விரும்புகிறோம், இஸ்ரேலோடு போரிடுவதற்கு எங்கள் போராளிகளை நாங்கள் செய்கிறோம், அனுப்புவதற்கு விரும்புகிறோம், நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்று கேட்ட பொழுது நான் அவர்களுக்கு சொன்னேன், எங்களிடம் இருக்கக்கூடிய படை பலமான படை, அவர்களை எதிர்கொள்வதற்கு எங்கள் படையே போதுமானதாக இருக்கிறது. இல்லை இல்லை, போது தேவையான அளவை விட அதிக அளவில் எங்களிடம் படை இருக்கிறது. இது ஒரு இக்கட்டான நிலை வந்தாலும் கூட அந்த இக்கட்டான நிலையையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு எங்களிடம் படைபலம் இருக்கிறது என்று நான் அவர்களுக்கு சொன்னேன் என்று சொல்லிவிட்டு சொன்னாரு. இந்த இஸ்ரேல் இஸ்ரேல் லெபனானின் மீது தெற்கு லெபனானுக்குள்ள நுழையுமேயானால் லைவ்ல நேரலையில உலகம் என்ன செய்யும் பார்க்கும். இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்படுவதையும், இஸ்ரேலிய பீரங்கிகள் அழிக்கப்படுவதையும், இஸ்ரேலிய டேங்குகள் உடைக்கப்படுவதையும் நேரலையில உலகம் என்ன செய்யும் பார்க்கும். அந்த அளவிற்கு நாங்கள் தாக்குதலை நடத்துவோம். நாங்கள் நேரடி களம் என்று வந்துவிட்டால் கட் எந்த சட்டத்திட்டங்களுக்கும் உட்பட மாட்டோம், எந்த கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், நிற்க மாட்டோம். கட்டுப்பாடற்ற தாக்குதலை இஸ்ரேலின் மீது நாங்கள் தொடுப்போம் என்று அவர் சொல்லி இருப்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. மேலும் அவர் சொல்றாரு, எங்களுடைய ஏவுகணைகளுக்கு எட்டாத இஸ்ரேலிய நகரங்களே இல்லை. அப்படி நேரடி போர் என்று வறுமையானால் இஸ்ரேலிய நகரங்கள் ஒவ்வொன்றையும் அழிப்பதோடு மட்டும் இல்லாமல் ஒரு கடுமையான வேறொரு எச்சரிக்கையை அவர்கள் செஞ்சிருக்காரு, கொடுத்திருக்கிறாரு. நாங்கள் சுயமாக தயாரித்த ஹிஸ்புல்லாக்களால் தயாரிக்கப்பட்ட அணு ஆயுதம் எங்களிடம் இருக்கிறது. இதை பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலிய வீரர்களுக்கு நரகத்தை காட்டுகின்ற ஆயுதமாக அந்த ஆயுதம் இருக்கும். அதை தேவைப்பட்டால் எங்களை பயன்படுத்துவதற்கு அதை இஸ்ரேல் தூண்டினால் அந்த அணு ஆயுதத்தை பயன்படுத்தவும் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், தயங்க மாட்டோம் என்று இஸ்ரேலுக்கு எதிராக, இஸ்ரேலிய ராணுவ வீரர்களுக்கு எதிராக அவர்களுக்கு நரகத்தை கண்முன்னே காட்டுவதற்காக வேண்டி அந்த அணு ஆயுதத்தை நாங்கள் பயன்படுத்துவதற்கும் தயங்க மாட்டோம் என்று யாரு ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் கடுமையான ஒரு எச்சரிக்கையை நேற்று கொடுத்திருக்கிறார்கள். இப்ப இந்த எச்சரிக்கைகளின் பின்னணியில நாம் ஆராய்கின்ற பொழுது அங்கு ஒரு கடுமையான சூழல், லெபனான் இஸ்ரேல் அந்த எல்லைகள்ல வந்து ஒரு போர் மேகம் படர்ந்திருக்கிறது. அடுத்த அந்த ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஒரு கடுமையான போர் மூண்டு விடுமோ என்று எண்ணக்கூடிய அளவிற்கு தான் தற்போதுள்ள வார்த்தை பிரயோகங்களும் அந்த தற்போதுள்ள சூழ்நிலைகளும் இருந்து கொண்டிருக்கிறது. உலக நாடுகள் எல்லாம் இஸ்ரேலிலிருந்தும் வெளியேறுங்கள், அது மாதிரி லெபனானிலிருந்தும் என்ன செய்யுங்க வந்து தன் தன்னுடைய நாட்டு மக்களை வெளியேற கேட்டுக்கொண்டிருப்பதெல்லாம் அங்க ஒரு போர் உறுதியாகிவிட்டதை போன்ற ஒரு நிலைதான் இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அது மாதிரி இந்த சூழ்நிலையில பல போராளி குழுக்கள், ஈரானில் இருக்கக்கூடிய போராளி குழுக்கள், அது மாதிரி ஈராக்கில் இருக்கக்கூடிய போராளி குழுக்கள், அது மாதிரி சிரியாவில் இருக்கக்கூடிய போராளி குழுக்கள், ஏமனில் உண்டான அந்த ஆயுதப்படை, ஹூத்தி ஆயுதப்படை, இவைகளெல்லாம் திட்டவட்டமா ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டது. எங்கள் படைகள் தயார் நிலையில் இருக்கிறது, எதையும் எதிர்கொள்வதற்குரிய ஆயத்த நிலையில் இருக்கிறது, நாங்கள் எங்கள் படையை முழு போருக்கான தயாரிப்புகளோடு நெஞ்சிருக்கோம், வைத்திருக்கிறோம் என்று அவர்களும் அறிவித்திருக்கிறார்கள். அது மாதிரி காசாவிற்குள்ளேயும், இது காசாவை சுற்றியுள்ள இஸ்ரேலை சுற்றியுள்ள பகுதிகள் நடக்குதா இல்லையா, இஸ்ரேலுக்கு எல்லைக்கு வெளியிலிருந்து நடக்கக்கூடிய விஷயங்களை சொன்னேன். அது மாதிரி இஸ்ரேலுடைய எல்லைக்குள்ள காசாவிற்குள்ளேயும் கடுமையான தாக்குதல்கள் நடைபெற்று வருகிறது. அந்த சராயல் குதுஸ் படையணியாக இருந்தாலும், கஸ்ஸாம் படைப்பிரிவாக இருந்தாலும், இவர்களெல்லாம் எந்த அளவிற்கு இஸ்ரேலிய ராணுவத்தை, மக்களை அல்ல, இஸ்ரேலிய ராணுவத்தை தாக்க முடியுமோ அந்த அளவிற்கு வீரியத்தோடு செய்றாங்க, தாக்கி வருகிறார்கள். அந்த நெட்சாரிம் என்ற ஒரு இடத்துல இருந்த ஒரு இராணுவ தலைமையகத்தை இன்றும் தாக்கியிருப்பதாக யாரு அந்த குதுஸ் படையணி அறிவித்திருக்கிறது. அது மாதிரி இன்னும் பல இந்த ஹிஸ்புல்லாவிடமிருந்தும் அது மாதிரி ஹமாஸிடமிருந்தும் இன்னும் பல செய்திகள், இந்த தாக்குதல் பற்றிய பல்வேறு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு இன்ஷா அல்லாஹ் பகிர்வோம். இவைகள் பலனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று எண்ணக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு செய்யுங்க, இணைந்து கொள்ளுங்கள். காசாவுடைய மக்களுக்காக உங்களுடைய துவாவை அதிகப்படுத்துங்கள். அதுபோல் காசாவுடைய மக்களுக்கு துணையாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் உங்களுடைய துவாவை அதிகப்படுத்துங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.